கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, குணசாலியான ஸ்திரீ இவள்தான் ஒவ்வொரு இள வாலிபனின் கனவாக இருக்கிறது. எந்த ஒரு திட்டமும் தீட்டி அவன் அப்படிப்பட்ட பெண்ணை பெற முடியாது. ஆனால் அவன் தன் தேவனிடம் தன் கனவுகளையும் தன் எதிர்பார்ப்புகளையும் ஒப்பு கொடுத்து அவருடைய நேரத்திற்காக காத்திருப்பானானால் நிச்சயமாக தேவன் அப்படிப்பட்ட பெண்ணை அவனுக்கு கொடுக்க வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். ஏவாளை ஏற்ற துணையாக ஆதாமுக்கு உருவாக்கி அவளை அவனிடத்தில் கொண்டு வந்த தேவன் அல்லவா நம் தேவன். அப்படிப்பட்ட மனைவியை பெற்ற மனிதன் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று. இப்போது உலகம் ட்ரிபிள் டபிள்யூ, மூன்று டபிள்யூஸ் உடைய பெண்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒர்க்கிங், ஒயிட், விஸ்டம் உடைய பெண்ணை தான் தங்கள் மகனுக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பெண்ணின் அழகு, வேலை, படிப்பு, கலர், குடும்ப செல்வாக்கு, சொத்துக்கள் இவைதான் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய உலகம் முதலாவது பார்க்கிறது. இவைகள் ஓரளவு முக்கியம் என்றாலும் தெய்வ பக்தியுள்ள பெண்ணோ இவைகள் எல்லாவற்றிலும் மேலானவைகள். அப்படிப்பட்ட பெண்ணை வாஞ்சிக்கும் போது நிச்சயமாக தேவ கிருபையும் ஆசீர்வாதமும் அங்கு இருக்கும். அவை உலகத்தின் எல்லா சம்பத்துகளை விட மிகவும் உயர்ந்தது. குணசாலியான பெண்ணின் விலை இந்த உலகத்தின் எல்லா செல்வத்திற்கும் மேலானது. ஒரு மனிதன் தனக்கு அழகான பெண் வேண்டும் என்று தேடினால் நிச்சயமாக அவனுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அழகு என்றும் நிலைக்காது. சிலர் தங்களுக்கு ஒரு சில நடிகைகள் போன்ற அழகுள்ள மனைவி வேண்டும் என்று கனவு காண்பதுண்டு. அந்த அழகு வீண், மாயையானது என்று நினைப்பதில்லை. சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியை புகழப்படுவாள் என்று நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அழகு நாளாக அது குறைய ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் இருந்த அழகு கடைசி வரை நிலைப்பதில்லை. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயின் அழகு நாளாக நாளாக கர்த்தரின் அழகு அவளில் தெரிய அவள் அழகாக விளங்க ஆரம்பிப்பாள். வேதத்தில் அப்படிப்பட்ட குணசாலியான ஸ்திரீ ஒருவள் இருந்தால் அவள் தான் ரூத். வேதம் சொல்லுகிறது, இப்போது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாம் அறிவார்கள் என்று ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவள் குணசாலியானவள் என்று ஊரெல்லாம் அறிந்திருந்தார்கள். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்! ஆகையால் அவள் புறஜாதியான மோவாபிய ஸ்திரீயாயிருந்தாலும் கிறிஸ்து அவருடைய சந்ததியில் பிறந்தார். குணசாலியான ஸ்திரீ என்றால் என்ன?
அவளுடைய எட்டு வகையான குணநலன்கள் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல பார்க்க முடியும். அந்த எட்டு குணநலன்கள் ரூத் கொண்டிருந்தார்கள். முதலாவது, குணசாலியான ஸ்திரீ தன் குடும்பத்தின் நன்மைக்காக பாடுபடுவாள். தன் கணவனின் காரியங்களிலும் வீட்டின் காரியங்களிலும் கருத்துள்ளவளாயிருப்பாள். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல, நன்மையே செய்கிறாள். இதை நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல பதினொன்னு பன்னெண்டுல நம்ம வாசிக்கலாம். ரெண்டாவது, குணசாலியான ஸ்திரீ தான் செய்யும் வேலையை சந்தோஷமாய் உற்சாகத்தோடு செய்வாள். பதிமூணாம் வசனத்துல நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, குணசாலியான ஸ்திரீ தன் வேலையில் கவனமாய் ஞானமாய் செய்வாள். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல நம்ம பார்க்க முடியும். நான்காவது, குணசாலியான ஸ்திரீ தன் வாயை ஞானமாய் விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் அவள் நாவில் மேல் இருக்கிறது. இதை இருபத்தி ஆறாம் வசனத்துல நாம் பார்க்க முடியும். வீடு வீடாக ஏறி ஊர் கதைகளை பேசிக் கொண்டிருக்காமல் ஞானமாய் தன் வாயை திறந்து போதிக்கிறாள். அஞ்சாவது, குணசாலியான ஸ்திரீ கர்த்தருக்கு பயப்படுகிறவளாக அவர் மேல் தன் நம்பிக்கை வைக்கிறவளாக இருக்கிறாள். இதை முப்பதாம் வசனத்துல நாம் பார்க்க முடியும். ஆறாவது, குணசாலியான ஸ்திரீ தன் உடையில் மிகவும் கவனமா இருக்கிறாள். மற்றவர் குறை கூறாதபடிக்கு சரியான முறையில் உடுத்தி அலங்காரம் செய்கிறாள். இதை முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஏழாவது, குணசாலியான ஸ்திரீ தன் கணவனை தவிர மற்ற ஆண்களிடம் மிக கவனமாக பழகுவாள். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பெயர் பெற்றவனாயிருக்கிறான். இது முப்பதாம் அதிகாரம் பதினொன்னு இருபத்தி மூன்று வசனங்களை நம்ம பார்க்க முடியும். மோசமான நடத்தையுள்ள பெண்ணின் கணவன் நியாயஸ்தானங்களில் உட்கார முடியாது. எட்டாவது, குணசாலியான ஸ்திரீ தன் குடும்பத்துக்கும் தன் பின்வரும் சந்ததிக்கும் எப்போதும் ஆசீர்வாதமாக இருப்பாள். இதை முப்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை நாம் பார்க்க முடியும். ரூத்திற்கு இத்தனை குணநலன்களும் இருந்தபடியால் தான் அவள் குணசாலி என்று பெயர் பெற்றாள். இந்த குணநலன்கள் இருந்தபடியால் அதை கவனித்த போவாஸ் அவளை மணந்து கொண்டார். இந்த காலத்து வாலிப பெண் பிள்ளைகள் இந்த குணங்களை கொண்டவர்களாக இருக்க முயற்சிக்க வேண்டும். நமது குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகள் இந்த குணநலன்கள் உடையவர்களாக இருக்கும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். கணவனும் பிள்ளைகளும் உற்றார் உறவினர் ஊரார் பாராட்டும் குணசாலியான பெண்களாக ஒவ்வொரு கிறிஸ்தவ பெண்களும் இருக்க பிரயாசப்பட வேண்டும். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் என்று வசனம் கூறுகிறதே, அந்த குணசாலியான ஸ்திரீயாக ஒவ்வொரு கிறிஸ்தவ சகோதரியையும் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். குணசாலியான ரூத்தின் சந்ததியை நீர் ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு குணசாலியான சகோதரியின் வாழ்வையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பெண் பிள்ளைகள் குணசாலியாக ஸ்திரீகளாக வளர கிருபையும் ஞானத்தையும் தருவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.